Hello friends, welcome back to our channel. மீன் எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி, எட்டுலேருந்து பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கூடவே கூடவே பத்துலேருந்து பாஞ்சு சின்ன வெங்காயம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. விதைகளை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு தேவையான அளவுக்கு இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை கிலோ வவ்வா மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மிக்சிங் தான் இது. நீங்கள் மீன் கூட குறைய எடுக்கிறீங்கன்னா மசாலாவை கூட குறைய குறைச்சிக்கோங்க. வவ்வா மீனுன்னு இல்லை, எந்த மீனில் இந்த மாதிரி ட்ரை பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான்வெஜ் எது செஞ்சாலுமே மஞ்சள் தூள் சேர்த்திங்கன்னா அந்த கவிச்சி வாசனை இருக்காது. அதனால் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை இதில் சேர்த்து பெரட்டி எடுத்துக்கலாம். மீன் நம்ம கழுவி எடுத்து வச்சதுக்கப்புறமே அதிலேருந்து தண்ணி விடும். அந்த தண்ணியை வந்து இருத்துட்டு ஒரு ஒரு மீனாக எடுத்து நல்லா இந்த மாதிரி கலந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து ஊறணும். இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போல் ஆயிடுச்சு. நல்லா மீனும் ஊறி இருக்குது. அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சு கல் நல்லா சூடானதும் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா எண்ணெயை ஊற்றி மீன் பொரிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை கிள்ளி அந்த எண்ணெயில் போட்டு அது பொரியும் போதே நமக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மீனை தோசைக்கல்லில் சேர்த்துடலாம். எண்ணெயிலையும் போட்டு எடுக்கலாம். எண்ணெயில் போட்டிங்கன்னா ரொம்ப மொறு மொறுன்னு ஆகிடும். சாப்பிடும்போது அந்த உள்ளே சாஃப்ட்டும் வெளியில் மொறு மொறுன்னு இருக்கணும். தோசைக்கல்லில் போட்டு எடுத்தால் தான் மீன் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்துடுச்சு, இன்னொரு சைடும் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா இப்போ ரெண்டு சைடும் வெந்து திருப்பி விட்டு எடுத்தோம்னா என்னோடய ஸ்டைலில் நல்லா கலர்ஃபுல்லான ஒரு மீன் வருவாள் ரெடி. கண்டிப்பாக அதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.